அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கேஸை பற்றி கரண்ட்டில் உள்ள ஒரு அப்டேட் தான். உங்கள் உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் வந்து எக்ஸாம் எழுதி ஆறு வருஷமாகி எந்தவித இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. T N P S C வந்து ஒரு ஆஃபீஸரை அப்பாயின்மெண்ட் பண்ணி அவங்க தலைமையில் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் கடந்த மாதம் டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் இந்த மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் வழக்கு வந்து அங்கே மேற்கொண்டு அந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு. அந்த வழக்கினுடைய ஹியரிங் பார்த்திங்கன்னா ஜூலை எட்டாம் தேதி வருது. இப்போ இந்த ஜூலை எட்டாம் தேதி இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கேஸ் வழக்கு வரனால அதில் மிக முக்கியமானது என்ன பார்த்தீங்க அப்படின்னா T N P S C motor ve motor vehicle maintenance department இவங்க ரெண்டு பேரும் தான் இவங்க வந்து ரெண்டு பேருமே வந்து அங்கே வந்து போய் ரீச் ஆகணும் வழக்குக்கு. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடந்த முறை டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் வெளியான அந்த கோர்ட்டில் என்ன ஆர்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த எண்பத்தி எட்டு A is concerned shall remain stayed. எண்பத்தி எட்டு ஏவுக்கு மட்டும் அவங்க இது பண்ணுறாங்க, மற்றதை வந்து அவங்க ஸ்டே பண்ணுறாங்க. இந்த எண்பத்தி எட்டு ஏனா என்னது, ஏன் இந்த கேஸ் டெல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சுன்னு நம்ம ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த எண்பத்தி எட்டு ஏவை பற்றி எந்த விதமான அதை இதை மட்டும்தான் அவங்க கன்சிடர் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த வழக்கு தொடுத்தவங்க எம்ப வழக்கு தொடுத்தவங்க யார் அப்படின்னா, இந்த motor vehicle inspector egg exam எழுந்தவங்களாக இருப்பாங்க, இல்லை அது சார்ந்தவங்களாக இருப்பாங்க. அவங்க ஒரு புறம், அப்புறம் டிஎன்பிஎஸ்சியும் மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் ஒரு சைடு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஆஜராக வேண்டியது அந்த டிஎன்பிஎஸ்சியும் மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் தான் ஆஜராகணும். ஆனால் டிஎன்பிஎஸ்சியில் நம்ம இந்த எக்ஸாமை ஃபாலோ பண்ணுறவங்க, இந்த கேஸை ஃபாலோ பண்ணுறவங்க அவங்களுக்கு மெயில் பண்ணும்போது அவங்க என்ன ரிப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த எண்பத்தி எட்டு ஏவை பற்றி மோட்ரு வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் தான் ரிப்ளை பண்ணணும், நாங்கள் இது எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, இது எங்களுடைய இதை பற்றி இல்லை அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லும்போது எங்களுக்கு டெல்லி சுப்ரீம் கோர்ட்லேருந்து ப்ராப்பராக எந்த ஒரு ஆர்டரோ இல்லை ஒரு இதுவுமே எங்களுக்கு வரலை, அதனால் நாங்களும் அதை பற்றி ஒன்றும் சொல்ல முடியாது, வந்தால் தான் சொல்லுவோம், நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஆக இந்த வழக்கு இப்படி போச்சு அப்படின்னா இன்னும் மேலும் இந்த வழக்கு தாமதமாகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இப்படியே போச்சுன்னு வச்சுங்க, இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் தள்ளிட்டே போயிடும். அப்போ இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த வழக்கை டெல்லி டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு கன்டினியூ பண்ணவங்க அல்லது அந்த வழக்கு சம்மந்தமாக உள்ளவங்க, இந்த எக்ஸாம் எழுதினவங்க அப்படின்னு அவங்க அந்த வழக்கு தொடுத்தாங்க இல்லையா, அவங்க மூலமாக அந்த லாயர் மூலமாக நீங்கள் வந்து கோர்ட்லேருந்து வரக்கூடிய அந்த என்ன வரணுமோ அதை நீங்களே வாங்கி சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் வந்து அனுப்புனா தான் அவங்க ஸ்டெப் எடுத்து ஒரு ரிப்ளை அனுப்புவாங்க. இந்த வழக்கு வந்து வேகமாக முடியும். இப்படி வந்து டிஎன்பிஎஸ்சியும் motor vehicle inspector motor vehicle maintenance டிபார்ட்மெண்ட்டும் இந்த மாதிரி வந்து அவங்க தரப்பு நியாயங்களில் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ரியாலிட்டி என்ன அப்படின்னா ஜூலை எட்டு வந்து ஆஜராகணும். ஸோ ஜூலை எட்டுக்குள்ளே இவங்க வந்து அவங்கவுங்க சைட்லேருந்து டேட்டாவையோ இல்லை இன்ஃபர்மேஷனையோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் தான் இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகி விரைவில் ஜட்ஜ்மெண்ட் வரும். ஜட்ஜ்மெண்ட்டு வந்து அவங்களுக்கு ரிசல்ட் வந்து போஸ்டிங் போட்டால் தான் அடுத்த கால்ஃபர் வரும். அடுத்த கால்ஃபருக்கு ரொம்ப பேர் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அதனால் அடுத்த கால்ஃபர் வரணும்னா இந்த வழக்கு வேகமாக முடியணும். இந்த வழக்கு வேகமாக முடியணும்னா நீதிமன்றம் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் சம்மந்தப்பட்டவங்க உடனே உடனே பதில் கொடுத்தா தான் இந்த வழக்கு முடியும். ஸோ ஜூலை எட்டு நடக்கக்கூடிய இந்த ஹியரிங்க்கு டிஎன்பிஎஸ்சியும் மோட்ரு வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் அவங்க போய் ஆஜராவாங்களா அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரியலை. அதே மாதிரி அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு டிஎன்பிஎஸ்சியும் மோட்ரு வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் அவங்க சைடில் உள்ள அவங்க சைடில் உள்ள சொல்கிறாங்க. அதனால இந்த வழக்கு தொடுத்தவங்க அவங்க சைடிலேருந்து மூவ் பண்ணி கோர்ட்லேருந்து அனுப்பக்கூடிய அந்த அஃபிடவிட்டோ இல்லை என்ன ஆர்டரோ அதை சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வழக்கு வேகமாக முடியும். நான் முடிஞ்சால் தான் இந்த ஆறு வருஷமாக நீங்கள் காத்திருக்காங்க இல்லையா, அதுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் அதை ஃபாலோ பண்ணுங்கள். மோட்ரு வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டினுடைய அவங்களுக்கு இந்த கோர்ட்லேருந்து போகக்கூடியது மிக விரைவாக போகிறதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதை நீங்கள் ஸ்டெப் எடுங்க. இதுதான் வந்து ரியாலிட்டி. இது குறித்து நான் டீட்டெயில்டாக போட்ட அந்த பழைய வீடியோ லிங்க்கை நான் கீழே கொடுத்துருக்கேன். இதை பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் ஹிஸ்ட்ரி ஆஃப் அந்த டீட்டெயில் புரியும். மேற்கொண்டு ஏதாவது எந்த அப்டேட்னாலும் நான் ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள். Thank you. மிக இன்னும் இன்னும் முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த கேஸ் வந்து எவ்வளோ விரைவாக முடியுதோ அப்போ தான் அடுத்த கால்ஃபர் வரும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கால்ஃபரு வரணும்னா இந்த கேஸு முடியணும்னா நான் என்ன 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 சொல்லியிருக்கேனோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுமானது. நன்றி.